அடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்க அடிகளார் அவர்கள் கூட்டத்திலே தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கின்றார். நேரம் நெடுநேரம் ஆகிவிடுகின்றது. அவரது பேச்சை கேட்க வந்த மக்கள் அயர்ந்து உறங்கி விடுகின்றார்கள். ராமலிங்க அடிகளார் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கின்றார். அயர்ந்து உறங்கி விழித்தெழுந்த மக்கள் ராமலிங்க அடிகளார் பேசுவதை கேட்டு, நாங்கள் தான் உறங்கிவிட்டோமே, பிறகு யாருக்காக நீங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்டபோது, ஞானிகளும் யோகிகளும் மகான்களும் சித்தர்களும் எனது பேச்சை கேட்பதற்காக வந்து இருக்கின்றார்கள் என்று ராமலிங்க அடிகளார் சுட்டி காட்டிய இடத்திலே அந்த மக்கள் பார்த்தபோது அவர்களது கண்களுக்கு அந்த யோகிகளும் மகான்களும் சித்தர்களும் ரிஷிகளும் தென்படவில்லை. ஆக இந்த பூமியிலே மக்களை நல்வழிப்படுத்த அவதாரம் எடுத்த ராமலிங்க அடிகளாரின் பேச்சை கேட்பதற்காக யோகிகளும் மகான்களும் ரிஷிகளும் ஞானிகளும் சித்தர்களும் வந்திருந்தார்கள் என்றால், நமது அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி ராமலிங்க அடிகளார் ஒரு தெய்வ பிறவி என்பது நமக்கெல்லாம் தெரிய வருகின்றது. ஐயா அவர்களை பல கோணங்களில் பல நேரங்களில் அவருக்கு தெரிந்தோ தெரியாமலோ அன்பர்கள் புகைப்படம் எடுக்க முற்பட்ட போது அந்த புகைப்படத்திலே ராமலிங்க அடிகளாரின் உருவம் தென்படவில்லை, பிம்பம் மட்டுமே தென்பட்டது. அவர் சாகா கலை வரம் பெற்ற சுத்த தேகமுடைய தெய்வ பிறவி. ஓம் நமச்சிவாய. அடிய திருப்பாதம்.